இது சிவிடி டிரான்ஸ்மிஷன். இது வந்து ஆட்டோமேட்டிக்னு சொல்றது இல்ல, கண்டினியூஸ் வேரியோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் சொல்றது. நாங்க அங்கட லேடிஸ் பைக் இருக்கு தானே, வேகம் ஓடுவோம், அதே சிஸ்டத்தை பயன்படுத்த இந்த டெக்னாலஜி.
ஆமாம்.
மற்றது லைட்ஸ் எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா.
ரைட்.
அதை விட புஷ் ஸ்டார்ட் இருக்குன்னு சொன்னதை யூடியூப்ல இதை போட்டுறாங்க.
விளங்கல.
யூடியூப் வருமானத்துல கார் வண்டினா போட்டுறாங்க, தெரியும். அதை
வாங்கிட்டீங்களா? வேணாம், அப்புறம் ஸ்டாப் விட்டா
சத்தம் பெறா ஒன்றும் பெறா சைலண்டா வலிக்கிட்டு 400ல இருந்து 450 கிலோமீட்டர் ரேஞ்ச் வருமாண்டு ஃபுல் சார்ஜ்.
ஒன்றும். இது ஒரு ஃபுல் சார்ஜில்.
பிக்கப் பண்ணி ஓடைக்கே வந்து இது ஆரம்பத்துல நல்லா இருக்கும். ஆனா ஹை ஸ்பீட்ல இது பெட்ரோல் வந்துடும்.
ரைட்
இது அதான் பவர் லைட்டா குறைவா, ஆனா இது கூட இருக்கும். Top Motor
right. 1,98,00,000 என்ன?
1.5 litre CVT engine தான், அதே டெக்னாலஜி தான், அதே கியர் தான், பெட்ரோல்.
சரி.
பெரிய ஸ்பேஸ் அப்பா.
வாவ், நல்ல ஸ்பேஸ் என்ன?
அதுதான் இதுல நான் நினைக்கிறேன் வெளிநாட்டு கரெக்ட் ரெண்டு சூக்கேஸ் வைக்கலாம்.
ஆமா, வைக்கலாம்.
ரெண்டா 1500 சிசி, 1490 சிசி வரும் எக்ஸாக்டா.
ரைட் ரைட்.
பட் இது ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்.
இதில் பார்த்தீங்கன்னா Hyundai என்ற ஏராளமான கார் இருக்குது பாருங்க. ஈவி ஓடி நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா Hyundai Creta car இருக்கு. இதை பற்றி இப்போ வணக்கம் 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 மாதிரி இப்போ தனஸ்தானங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பற்றி.
வணக்கம் அண்ணா. இல்ல இல்ல எனக்கு அவ்வளவு தெரியும். நோமல மேலோட்டு தான் பார்த்தேன்.
ரைட்.
நான் பாக்குறதுக்கு மைக் இதுல அடக்க பொப்ப ஒளிவு நீங்க.
இப்போ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க, வாங்க.
அதான் இது Hyundai Creta car அண்ணா.
Okay.
இது வாங்க ஸ்பெக் வைஸ் 1.5 லிட்டர் போட்டிருக்கு பெட்ரோல் இன்ஜின். ரெண்டா 1500 சிசி, 1490 சிசி வரும் எக்ஸாக்டா.
Right right
but இது ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் அதுல போட்டிருக்குது. இதுல மேனுவலும் இருக்குது. 6 ஸ்பீடுன்னு சொல்றாங்க.
right. Okay.
சில வந்து வேரியோமேட்டிக்கும் வருது, பெல்ட் டிரைவ்ல வர்றது.
Right right
இது எக்ஸாக்டா என்ன மாடல்னு தெரியல, ஆனா ஆட்டோமேட்டிக் தான்.
right.
வேரியோமேட்டிக்கும் ஆட்டோவா தான் வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்.
சரி, ஓகே.
மற்றது உங்களுக்கு மொட்டை மாடி இருக்கண்ணா, சன்ரூஃப், பனோரோமிக் சன்ரூஃப்னு சொல்றது.
ஓ, சன்ரூஃப் வேணா அது வந்து ரைட்டு.
திறந்து பார்க்கலாம் என்ன.
ஓ, இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கு காடுங்க. இன்டீரியர் ஃபுல் வளங்களை பாருங்க.
இது ஃபுல்லா லக்ஸரிக்கு தான் வரும். என்ன
நம்மள அப்படி ஏ பேக் எத்தனை வரும்? ரெண்டு தான், ரெண்டு பேரும் பண்ணிக்கணும்.
ஏர் பேக்னாக்க முன்னு ரெண்டு வரும். பேசஞ்சர்ஸ் பின்னுக்கு எத்தனை பின்னுக்கு இருக்காது இதுல நீங்க.
ஓகே.
மற்றது இன்டீரியர் ஃபுல்லாவே லெதர் டிசைன் தான் இந்த.
ரைட் ரைட்.
மற்றது சில அந்த சில வேரியண்ட்டுக்கு இந்த 6 பேக் ஏர் பேக் கொடுக்குறேன்னு வருது.
ஆ ஓகே. 6 ஏ பேக்கும் இருக்குது தானே?
பேசஞ்சர்ஸுக்கு எல்லாம் சேர்த்து முன்னுக்கு ரெண்டு வரும்.
Right right.
இந்த எக்ஸாக்டான மாடல் வந்து கண்டுபிடிக்கணும் முதல்ல.
அதுதான் பிரச்சனை.
அதான். மற்றது
அது மாதிரி பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க.
வேற இந்த பாருங்களேன், பார்க்கலாமா?
ஓ, வரலாம்,
எப்ப எடுக்க பொரியல் பின்னுக்கு பேசஞ்சர்ஸ் ஏசி எல்லாம் வருது.
எடுப்போம். பைக் எடு.
அந்த சார்ஜ் போடலாம், வயர்லெஸ் சார்ஜிங் அது.
ஓ, ஏசி இல்லாமல் தான் இருக்குது. ரைட் ரைட் ரைட். நல்லா இருக்கு. நல்ல பெரிய ஸ்பேஸ் ஒன்று வாடி வசதியாக இருந்து போகக்கூடிய மாதிரி நல்லா இருக்குது.
ஓ, லெக் ரூம் நல்லா இருக்கு, ஹெட் ரூம் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு.
ரைட்டு.
ஃபுல்லா சன் ரூஃப் தான் இது.
ஃபுல் சன் ரூஃப் என்ன திறந்து விட நல்லா இதாக இருக்குது.
பெனரோமிக்கோட ஃபுல்லா சன் ரூஃப் வரும்.
Right right right.
இது அந்த என்ன ரஜினி முருகன் படமா?
அது எலிமினேட் போகிற மாதிரி போகலாம்.
அது முன்னுக்கு மட்டும் மொட்டை மாடி, இது ஃபுல்லாவே மொட்டை மாடி.
ஓ, ஃபுல்லாக மட்டும் மாடி நல்லா இருக்குமே. சும்மா ஃபன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமே.
அதான் நல்லா இருக்கும். அதான் என்ன வெயில் டைம்ல பெருசாண்டு இருக்கு அது உள்ள வெயில்.
ஓ ஓ.
ரெண்டாலும் இதை மூடி விடலாம் நீங்கள். இந்த இது எழுத்து எலக்ட்ரானிக் நினைக்கிறேன்.
ரைட். இது புடுமாண்டு கொடுத்துப்பா.
இது சில நான் மேனுவல் அளக்கலாம், சில அதுல பட்டன் வந்து மூடப்படும்.
Right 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 okay okay right
and வெயில் அடிக்கும் இல்லை உள்ள, அதுக்கான. பட் இது ஃபுல்லா லெதர் தான், ஜெனியூன் லெதர்.
right right. நல்ல இதாக இருக்கு. என்ன பாவனே
அதுக்கு அதான் அந்த விலை விற்குது.
விற்கிது.
எவ்வளவு? 1.9 கோடி.
1,98,00,000, அதாவது கிட்டத்தட்ட 2 கோடி முடியுது.
ஒன்று ரெண்டு கிட்டத்தட்ட 2 கோடி. 1.9 கோடி என்ன அதான்.
அதான்.
மற்ற என்ன எனக்கு என்ன இது ஹுண்டாய் லோகோ இருக்குல்ல, வந்து 3Dல எம்பர்ட் பண்ணுவாங்க.
ஆ ரைட் ரைட் ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ உள்ளுக்கே வச்சு அடிச்சுட்டாங்க பாருங்க. இந்த பிரிண்ட் அடிச்சு விட்டாங்க. ஆனா 3D தான், உள்ளுக்கு வச்சு எம்பர்ட்.
மற்ற மாதிரி இல்லை, உள்ளே அடித்தாங்க.
அதான் இது EV வெஹிக்கிளுக்கு தான் இப்படி அடிக்கிறாங்களா?
ரைட் ரைட்
இப்போ பெட்ரோலுக்கு அடிக்க வலிக்கிட்டாங்க.
அடி வைத்தாங்க.
அதான்.
இந்த பூட் பேச பாவம்.
ஓகே, பெரிய ஸ்பேஸ் அப்பா.
வாவ், நல்ல ஸ்பேஸ்.
அதுதான் இதுல நான் நினைக்கிறேன் வெளிநாட்டுக்காரர்கிட்ட 2 சூக்கேஸ் வைக்கலாம்.
ஆமா, வைக்கலாம். ம் ம் நல்ல சர்வீஸ்.
எத்தனை லிட்டர்னு தெரியல, ஆனா பெரிய சைஸ். அதுதான்
அந்த சில காலம் சின்ன ஸ்பேஸ், நிசானுக்கு தான் பெரிய ஸ்பேஸ் பார்க்கலாம். நிசானுக்கு அதே மாதிரி இல்லை பெரிய.
அதான் அதான் நிசான். அதான் மற்ற ஹேஷ்பேக் தானே இது.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு சப் 4 மீட்டர் எஸ்யூவி நினைக்கிறேன்.
ரைட் ஓகே.
எஸ்யூவி இந்த டைப்ல வரும். இதே மாதிரி தான் சிவிடி தானே. இந்த 1.5 லிட்டர் சிவிடி தான், அதே டெக்னாலஜி தான், அதே கியர் தான், பெட்ரோல் எல்லாமே இந்த ஸ்ரீலங்கா இது அடிச்சிருக்கு.
சில இந்த நான் நினைக்கிறேன் புக்கெலாம் சில காலம் பெறும் போல சில.
ஆ அதான்
ஓகே, நாங்கள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,98,00,000 என்ன கிட்டத்தட்ட ரைஸ் எல்லாம் முடிய 2 கோடி முடியும்.
அதுல போட்டிருக்குது. அது அதான் மட்டவா ரெண்டு முடியும். அது நான் சேர்த்து நினைக்கிறேன்.
ரைட்.
அதுல எல்லா மாடலும் போட்டிருக்கேன்.
இதில் 4 மாடலும் போட்டிருக்கு.
வெனியூ, டக்ஸன், ஹுண்டா EV இருக்குல்ல அதுல.
இந்த ஓ இவி இருக்கு, இதான் கிட்ட இவி இருக்கு.
இந்த கிரிட் ஐவி தான் EV எலக்ட்ரிக்.
சரி, அப்போ இதை பற்றி அடுத்த பார்ப்போம். குண்டா இந்த EV என்ன?
இது அதே ஹுண்டாயின் electric EV version electric vehicle.
Right.
இது நான் இப்போ ஒரு ஸ்பெக் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ
அதுல போட்டிருக்குது கிட்டத்தட்ட 400லேருந்து 450 கிலோமீட்டர் ரேஞ்ச் வருமாண்டு ஃபுல் சார்ஜுக்கு.
ஒரு ஃபுல் சார்ஜில்.
அதான் இதுல 45லேருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் பேட்டரி ரேஞ்ச் இருக்காகும்.
ரைட் ரைட் ஆ
மற்றது மோட்டார் பவர் வந்து 110 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது.
சரி சரி.
ரெண்டாவது கிட்டத்தட்ட 134 ஹார்ஸ் பவர் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரைக்கும் பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது தானே, இதை விட டோக் கூட வேற இருக்கும்.
ஆ ஓகே. ஓ ஆ
நாங்கள் லோடு ஏற்றி மேலையில வரைக்கும் ரெண்டே முறை விட்டோம்னா இது டக்குன்னு ஏறிடும்.
ஆ right right
அப்படி இப்போ pickup பண்ணி ஓடைக்க வந்து இது ஆரம்பத்துல நல்லா இருக்கும்.
ஆ
ஆனா ஹை ஸ்பீட்ல இது பெட்ரோல் வந்துடும்.
ரைட் ரைட்
இது அதான் பவர் லைட்டா குறைவா, ஆனா இது கூட வேற இருக்கும். டோக் மோட்டர்னுடைய டோக் கூட வேற இருக்கும்.
right right right.
இதுவும் அதே மாதிரி தானே இன்டீரியர் ஃபுல்லா லெதர் டிசைன் போல.
நல்ல ஸ்பேஸ்.
கப் ஹோல்டர்ல இருக்கு அதுல ரெண்டு.
கப் ஹோல்டர் தான் பார்க்க. 2 கப் ஹோல்டர் கொடுத்தாங்க.
இது உண்மையா நல்ல விஷயம். நிறைய காரில் இந்த ஆம்ரெஸ்ட் விட்டுருவாங்க, டொப் ஏரியில மட்டும் கொடுப்பாங்க.
இல்லை ஓ ஓ ஓ நல்லா இருக்கும்.
அதான்
கையில் நம்மளால வடிவாக இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
போன் அடிச்சு பார்க்கலாம்.
நல்லா இருக்கும். குவாலிட்டி பார்க்காம.
ஃபுல்லா எல்சிடி என்ன
ஓ நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே அது.
பெரிய ஸ்கிரீன், EV தானே.
ஆமாம், எவ்வளோ பெரிய டிஸ்பிளே. ம் ம்
ஆனா இதுல ஷார்ட் ரெண்டு கமசி பாருங்க,
வேணும். அப்புறம் ஸ்டாப்
சத்தம் பெறா ஒன்றும் பெறா சைலண்டா வலிக்கிட்டு.
ஒன்றும் இதுவும் பெஸ்ட்டாக இருந்தாங்க எல்லாரும்.
ஓ
நல்ல ஒரு இதாக வசதியாக இருந்த நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு கம்ஃபர்ட் ரைடர் பொசிஷன்?
நல்லா இருக்கு. நல்ல ஒரு பெரிய இங்கே நல்ல வடிவாக இருந்தீங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
இது ஏர் பேக் இருக்குது ஃபுல்லா நினைக்கிறேன்.
2 பேக் பண்ணிக்கணே
ஓ நல்லா இருக்கு. பின்னுக்கு
நல்லா இருக்கு. ஸ்பின் பேச பார்ப்போம்.
கிட்டத்தட்ட சேம் தானே என்ன.
ஸ்பின் பேச பாருங்க.
வாங்கலன் வேண்ட போறாராம் பாலா அண்ணா.
சரி சொல்லுங்க.
இருங்களேன்,
பின்னு நல்ல ஸ்பேஸ் பண்ணுங்க. இருங்க இருந்து காட்டுங்க.
அதே தான் கிட்டத்தட்ட.
என்ன தெரிகிறது?
நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கான ஆளை கூட்டி வந்துருக்கோம்.
அப்பா வாங்கிட்டு என்ன தான் என்ன மாதிரி கம்ஃபர்ட்.
பாலாண்ணா டுகாட்டி எடுத்துட்டாரല്ലേ?
ஓ தெரியுமோ, பார்த்தேன் நான். இதுவும் அடுத்த இதையும் கொண்டு போக போறாராம்.
அடுத்த எடுக்க போகிறோம்.
போறாரு. வீட்டு எல்லாமே இருக்கும் அண்ணா.
என்ன ஒரு நாள்ல ஒன்று தான் கொண்டு போகலாம் ஒரு வாரம்.
அதுக்காண்டி சும்மா
அண்ணா வணக்கம். எப்ப கார் வாங்கினீங்க?
நான் என்ன யூடியூப்ல இதை போட்டுறாங்க, யூடியூப் வருமானத்துல கார் வண்டினா போட்டுறாங்க தெரியும்.
விளங்க இல்ல
அதை
வாங்கினீங்களா கார்?
தம்பி, அந்த ஒரு கோடியில எத்தனை சைவர் இருக்கு?
எதுல அதுல மிச்ச இன்னைக்கு வேற ஒரு சைவரும் இல்ல, முன்னாள் மட்டும் கிடக்கு.
எத்தனை சைவர்?
அது காட்டுங்க.
கம்ஃபர்ட் எல்லாம் இருக்கு. இந்த இது இந்த லெக் ரூம் ஹெட் ரூம் எல்லாம் என்ன இருக்கு. இந்த ஃபுட் ஸ்பேஸ் பார்ப்போம் இருக்கா.
பூட் பேச அப்படி கண்டு
எல்லாரும் அந்த அன்லாக் பண்ற மாதிரி விட்டுருக்காங்க.
நல்ல ஸ்பேஸ் கொடுத்துவான். நல்ல ஸ்பேஸ் கொடுத்துவாங்க.
நிறைய வெஹிக்கிள் எல்லாம் திறப்படுத்திட்டாங்க. ஆனா ஹுண்டாய் வந்து எல்லாம் அக்சஸ் பண்ற மாதிரி விட்டுருக்காங்க. அவர் பெரிய பூட் ஸ்பேஸ் இப்ப.
நல்ல ஸ்பேஸ் இங்கே எங்கே வரையும் இருக்காங்க.
அதுதான் இதையும் கலட்டி எடுத்து விட்டா நிறைய சாமான் வைக்கலாம்.
நல்ல ஓ ஓ
நல்ல பெரிய பேக்குகள் வைக்கலாம்.
நம்மளா பிகினர் ஆள்கெல்லாம் சின்ன ஸ்பேஸ் தான். நல்ல இது கொடுத்துவான்.
ஓ அதான் அண்ணா இதுக்கு ஏறி இருங்களேன், எத்தனை பேர் எவ்வளவு வைக்கலாம்னு பாப்போம்.
நாலு பேரும் இருக்கு.
கார்கார அடிக்க மாட்டார்.
இல்லை இல்லை
கொஞ்சம்
பெட்ரோலும் பேட்டரி
இவி இவி
இது பேட்டரி இவி எலக்ட்ரிக். அந்த ஃபுல்லா எல்இடி எல்லாம் வருதுண்ணா.
ரைட் என்ன
ஹெட்லைட் சிக்னல் எல்லாமே எல்இடி தான்.
எல்இடி என்ன?
எலக்ட்ரிக் இல்லாத கொடுக்காட்டி மரியாதை இல்லை.
சரி அதான். ஸோ ஓகே, இதுன்ற விலையை பார்ப்போம்.
இந்த விலையை எவ்வளவு போட்டிருக்கு? இதுல விலையெல்லாம் நினைக்கிற போடலையோ, என்ன இவி போடலையோ.
கிரிட்டியா இவி ரைட்டு. இதுன்ற இவின்ற விலை போட இல்லை
இது சம்பந்தமா நாக்கள் வந்து சிங்கிள் ஆகலன்னுடைய எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்கலாம்.
தெரியாது. அதான்
அசன்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயின் எசென்டா எசென்ட் ஒரு மாடல் இருக்குது.
அசென்டோ செடான் கார். இதுக்கும் சன்ரூஃப் இருக்குது. ஆனா பெனரோமிக் இல்ல, ஃப்ரண்ட்ல மட்டும்.
ரைட், இதுக்கும் விலை போடல.
விலை போடலையே.
ஓகே, கொஞ்சம் எங்களுக்கு மொழி தொடர்பால் பிரச்சனை இருக்க அதுக்கு விலையெல்லாம் அங்கிட்ட அறிய முடியாமல் இருக்குது.
இதுல எல்இடி செட்டப் முடியாது.
அது ரொம்ப உங்களுக்கு காரை காட்டிக்கொள்கிறேன்.
இது வந்து ஹேஷ்பேக் இல்ல, செடான் மாடல் இல்ல, சலூன் மாடல்னு சொல்றாங்க.
ஆ ரைட்டு.
அந்த இது ஹுண்டாய் பாட்டு போகுது. ஹுண்டாய்
அப்படி இல்ல, நாங்கள் ஏஜென்ட் கார்டுல யோசி
ஹுண்டாய்
அப்படி ஸ்பின் பேச பாருங்க,
ஹுண்டாய் ஹுண்டாய் என்ன சொல்றோம்? இந்த அந்த வீடியோ
ஸ்பின் பேச பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஸ்பேஸ் வசதி கூட இருக்குது. இல்லைண்ணா இட வசதி நல்லா இருக்கு.
ஓ அதான்
எனக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஓடும். சரி, அதான்
கார் ஓடும் தானே,
கார் ஒன்று
கார் ஓடும் இல்ல வீடியோ.
வீடியோ ஓடும். இது ஆன் பண்றது இது ஓகே.
வாவ், நல்ல பெரிய இந்த குண்டா கார் எல்லாத்துக்குமே நல்ல ஸ்பேஸ் கொடுத்துவாங்க.
பார்த்தோன்னு சின்ன அவங்க மட்டும் இருக்கு. நல்ல பெரிய பூட்ஸ், நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாங்க.
பூட் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துவாங்க.
உண்மையா தான் நல்ல லாங் ட்ரிப் போய்க்க கேரி பண்ணி கொண்டு போறதுக்கு நல்லா இருக்கு. இப்பதான் பாத்துனாங்க இல்ல 1.5 லிட்டர் 1500 cc. இது சிவிடி டிரான்ஸ்மிஷன். இது வந்து ஆட்டோமேட்டிக்னு சொல்றது இல்ல, கண்டினியூஸ் வேரியோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் சொல்றது. நாங்க அங்கட லேடிஸ் பைக் இருக்கு தானே, வேக ஓடுவோம், அதே சிஸ்டத்தை பயன்படுத்த இந்த டெக்னாலஜி பெல்ட் டிரைவில் ஓடும்.
ஆமாம். ஆ ஓகே ஓகே.
வேரியோமேட்டிக் ஹப் இருக்கு, மற்ற கிளட்ச் அதுல போய் தான் வந்து இது வேரியாகும்.
இதுல நல்லது இருக்கு என்னண்டா, ஆட்டோமேட்டிக் காரை விட ஸ்மூத்தா இருக்கு.
ரைட்,
நீங்க என்ன ஆட்டோமேட்டிக் கார் ஆட்டோமேட்டிக்கா இருந்தாலும் குறிப்பிட்ட ஆர்பிஎம் ரேஞ்ச வேற வேற அந்த கியர் மாத்திரம் உங்களுக்கு ஃபீல் ஆகும். லைட்டா ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும், என்ஜின் வந்து குறைஞ்சு கூடுறது.
ஓகே ஓகே,
ஆனா இதுல வந்து அப்படி இல்லை. நீங்க லேடிஸ் பைக் கூட முறுக்கினா அப்படி போவோம், அப்படி போகும்.
போமா அதே மாதிரி இருக்கு.
ஆனா இது இப்ப பெல்ட் அருந்தா கொண்டா கொஞ்சம் சிக்கல் இருக்குது.
ரைட், என்ன மாடல் இது?
இது வந்து அசன்.
கார் மாடல் அசெட். ஓகே, மாறி போட்டு
ஓ, ஆனா இதுல நிறைய சிவிடி மாடல்லாம் நிக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா Hyundai Grand i10 என்ன?
i10 இது வந்து இந்தியாவாம், அசம்பிள் ஸ்ரீலங்காவாம், மிச்சம் எல்லாமே இம்போர்ட்டா.
ஆ ரைட். இந்த ஸ்பெசிஃபிகேஷன் என்ன?
அப்ப நீங்க எது எடுக்க போறீங்க இப்போ எல்லாத்துலயும்? இதான் கொஞ்சம் உள்ளதுக்கே விலை குறைவா இருக்கு.
இதை பாப்போம். போய் கீழே உள்ள பைக் ஒன்று இருக்கு 5 லட்சத்துக்கு, அதை தான் முடிஞ்சு எடுக்கலாம்.
HF deluxe.
அது அதான் எடுக்கலாம். ஓகே, இந்த ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுங்க கேட்டீங்க.
அதான் இது 1.2 லிட்டரா, என்ஜின் வந்து 1200 சிசியா.
ம் ம்
மற்றது லைட்ஸ் எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா.
ரைட்,
அதை விட புஷ் ஸ்டார்ட் இருக்குன்னு சொன்னவர்.
ஓகே ஓகே,
மற்ற மைலேஜ் வந்து இப்போ நீங்கள் சிட்டிக்கு ஓடுறீங்களாண்டா, ரெண்டு பம்பர் டு பம்பர் ரெண்டு ஓடைக்கு 10 கிலோமீட்டர்னு சொன்னவர்.
ஆ ரைட்,
இப்போ ஹைவேல கொஞ்சம் எக்கனாமிக் ஸ்பீடில் ஓடைக்கு 15 வரைக்கும் எடுக்கலாம், லிட்டருக்கு 15 கிலோமீட்டர் அது மாதிரி சொன்னார்.
ஓகே, ரைட் ஓகே.
மற்ற ஆட்டோமேட்டிக் தான்.
அதான் இது வந்து made in India,
Made in India, assembled in Sri Lanka இந்த கார் மட்டும்.
Sri Lanka. Okay
இது வந்து லெதர் இல்லை, இது நினைக்கிறேன். இல்லை, இதுதான் க்ளோத் தானே, துணி.
right. அதை 3 பேர் பார்ப்போம்.
ஓகே, அதான் இந்த புஷ் ஸ்டார்ட் இருக்கு. அதுல
அதை புஷ் பண்ணி விடுவோம் போய்.
டிரைவ்ல தட்டி போட்டு ஓடுங்க. அப்ப
நல்ல பாருங்க, உண்மையில நம்மள அந்த அல்டோ பெகினாரை ஒப்படைக்க நல்ல ஸ்பேஸ் இருந்து ஓடவே.
அது இருக்கு. அதான் அதான் ஆல்டோ எல்லாம் ஓட நாங்க தர வழி ஓடல. அது நல்ல இடி இட்டு முட்டா இருக்கு.
ஓ, உங்க உயரமாக்களுக்கு இன்னும் இதாக இருக்கும். இது நல்லா இருக்கு.
அதான் பட் அட்ஜஸ்டபிளும் இருக்கு தானே முன்ன பின்னுக்கு.
இது இந்த பூஸ்டார் இருக்கு பாருங்க. ஆமாம், நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ். பின்னுக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருக்கு. அது அந்த ரூஃப், கெட் ரூஃப் எல்லாம் நல்ல இடம் உயரமான இருக்கவும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
வடிவா இருந்து ஓ இருந்து போகக்கூடியதா இருக்கும்.
இதுல மொட்டை மாடி வராது.
என்ன?
அதான்
ஓகே, இது என்ன விலை சொன்னவர்?
என்னது இது 94 லட்சம் சொச்சம்.
என்ன விலை சொன்னவர்?
ஓ ஓ ஓ அதான் 9.4 மில்லியன்.
14,40,000 ரூபா முடியுது இதுக்கு. ஓ
இது கொஞ்சம் குறைவு என்ன பூட்ஸ் ஹேஷ்பேக்ல கொஞ்சம் குறைஞ்சது.
ஓ, குட் பேஸ் கொஞ்சம் அதோட அப்படியே கொஞ்சம் Grand right.
Grand i10 இது கொஞ்சம் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு வருமான்னு நினைக்கிறேன்.
ஓ ரைட்.
அதுல கொஞ்சம் ப்ரீமியம் இதுக்கு வரும்.
இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு பைக்.
ஆனா இந்த மாடல் எல்லாம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்தியாவில நல்ல சேல்ஸ்.
ஆ ஆ சரி.
ஹுண்டாய் கார்ஸ் நிறைய இந்தியாவில நல்ல சேல்ஸ்.
ஆனால் எங்களோட யாழ்ப்பாணக்காரன் கூட பைக்கினார் தான் இருப்பான்.
அதான் இதுல வெர்னாண்டு கார் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நல்ல சேல்ஸ் இந்தியாவில. வெர்னா இங்க வெறையில அசென்ட் ஒன்று கார் வந்திருக்குது.
ஆ ரைட். ஆ ஆனால் யாழ்ப்பாணக்காரன் கூட பெகினானே சிங்கிரே பெகினார்.
எது?
யாழ்ப்பாணக்காரன் கூட சிங்கிரே பெகினார் ஆசைப்படுற கூட எங்கட ஆக்கள் தான் விரும்புகிறவங்க கூட.
ஓ அதான் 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 சரி.
ஓகே, நன்றி. சந்திப்போம்.
ஓகேண்ணா, எடுத்து முடிஞ்சு நீ வீட்டு எடிட் பண்ணணும்.
எடுத்துறீங்களா? ரைட், சந்திப்போம். ஓகே, நன்றி.
சரி அண்ணா, ஓகே.
ஓகே.